முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாம் வசனத்தை நாம் படிக்க போறோம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்று இரண்டாம் வசனம் படிங்க. யாத்திராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம். மைக்ல வாசிக்கிறவங்க மைக்ல வாசிச்சா,
நான் நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி
நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி கானானியரையும் எமோரியரையும் ஏத்தியரையும் பெரிசியரையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன்.
கானானியரையும் எமோரியரையும் ஏத்தியரையும் பெரிசியரையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன்.
போதும். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு தூதனை என்ன செய்வேன், உங்களுக்கு முன்னால அனுப்புவேன். இந்த மாசத்துல ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாருன்னா, ஒரு தூதனை இந்த மாதத்தினுடைய வழிநடத்துதலிலே உங்களை நடத்தி கொண்டு போற பாதையில நீங்க போறதுக்கு முன்னால ஒரு தூதனை உங்களுக்கு முன்னால அனுப்புறேன். ஒருத்தரும் ஆமீனும் கிடையாது, அல்லேலூயாவும் கிடையாது, தோத்திரமும் கிடையாது, மகிழ்ச்சியும் கிடையாது. இந்தா இவர் நோட்டை எடுத்து சின்சியரா எழுதியே செத்து போவாங்க. என்ன எழுதுறேன்னு எனக்கும் தெரியல, உனக்கும் தெரியல. நான் சொல்றதை கவனிங்க முதல்ல. அல்லேலூயா. ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுதுங்கிறத முதல்ல உன்னிப்பா கவனிச்சு ஆமேன்னு சொல்லி அல்லேலூயா போட்டு குறிப்பு எடுத்துக்கணும். எடுத்தவனே சட்டசபையே அது அங்க கூட இப்ப என்ன செய்யறான், பேப்பர்ல பட்ஜெட் அறிவிக்க ஆரம்பிச்சுட்டான். எல்லாம் கம்ப்யூட்டர்ல எல்லாமே நீட்டா வந்துடுது. கவனிங்க முதல்ல. ஆண்டவர் இந்த மாதத்துல சொல்லுகிறார், நான் உங்களுக்கு முன்பாக ஒரு தூதன் அனுப்பிடுறேன். அந்த தூதன் உங்களுக்கு முன்பாக போய் ஒரு ஐந்து விதமான சாரி ஒரு ஆறு விதமான ஜாதியை துரத்துறான். துரத்தின பின்பு அங்கே நீங்கள் போனால் உங்களுக்குரிய எல்லா விதமான ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அல்லேலூயா. அந்த ஆறு விதமான, இன்னும் சொல்ல போனா ஏழு விதமான ஜாதி. அல்லேலூயா. ஏத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர், கிர்காசியர். மொத்தம் இந்த ஏழு விதமான ஜாதிகளை ஆண்டவர் துரத்தி அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமா கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு காரியமும் சொல்றாரு. நீங்க போய் மொத்தத்தையும் சுதந்திரிக்கிற வரைக்கும் சில ஜாதி எங்க நிச்சயம் இருக்கு, நீயா பார்த்து அடிச்சு துரத்து.
ஏன்னா நான் மொத்தமே துரத்தி எல்லாத்தையும் கிளியர் பண்ணி உங்க கையில கொடுத்துட்டேன்னா அங்க என்ன வந்துவிடும்? மிருகங்கள் வந்துவிடும், காட்டு மிருகங்கள் பரவிவிடும், அங்க பேய் வந்து குடியிருக்க ஆரம்பிச்சிடும். அப்ப நீயும் பேயும் குடியிருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால முதல்ல உனக்கு முன்னால ஒரு தூதனை அனுப்பி ஒரு ஆறு விதமான ஜாதியை துரத்திடுறேன். அல்லேலூயா. என்னடா அது அநியாயமா இருக்கு, ஆறு விதமான ஜாதியை துரத்திட்டு நம்மளை கொண்டு அங்க விடுறாரா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். ஆமா, இந்த ஆறு விதமான ஜாதி யார் அப்படின்னா, இந்த ஆறு விதமான ஜாதியினருடைய பழக்க வழக்கங்கள் என்ன? இந்த ஆறு விதமான ஜாதியை துரத்தி அந்த தேசத்தை தேசங்களை நம் கைகளிலே கொடுக்க காரணம் என்ன? அல்லேலூயா. இன்றைக்கும் கேட்டவரம்பாளையத்தை சுத்தி நிறைய ஜாதி இருக்கு. அல்லேலூயா. செட்டியார், உடையார், நாய்க்கர் அதெல்லாம் இல்லை. அது சொல்லியிருக்காருல்ல, இந்த ஜாதி பிசாசுன்னு. அந்த மாதிரி ஏகப்பட்ட ஜாதி கிடக்கு உள்ள. ஜாதி நாய்ங்க நிறைய கிடக்கு. இந்த ஜாதி நாய்ங்கள்லாம் துரத்தலைன்னா அது கடிக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் அன்றைக்கும் என்ன செய்தார் என்று சொன்னால் ஒரு காரியம் பண்ணார். என்ன பண்ணார்னா, நம்முடைய ஜனங்க தம்முடைய ஜனங்க போய் சேரக்கூடிய தேசம், இந்த பிள்ளைகளுக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசம். இந்த பிள்ளைகள் பாலும் தேனும் ஓடுற தேசத்தை அனுபவிக்க போறாங்க. அங்கே பேரீச்ச மரங்களும் மாதுளை மரங்களும் அங்கே எல்லா விதமான செழிப்புகளையும் இந்த பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் ஜனத்துக்கு கொடுக்க போறேன். இதுக்கு முன்னால அங்க யார் இருக்கா? இதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டு ஒரு ஏழு விதமான ஜாதி இருக்கு. இந்த ஜாதிகள் எல்லாம் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் என் பிள்ளைகள் போய் சமாதானமா குடியிருக்கவே முடியாது. எனவே முதல்ல தூதனை அனுப்பி, இவங்க போய் துரத்திக்க மாட்டாங்க. இவங்க போய் என்ன பண்ண மாட்டாங்க? துரத்திக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பயம் இருக்கு, பலன் இருக்கு, ஆனா பயமும் இருக்கு. அதனால தூதனை அனுப்பி சில காரியங்களை செய்யறார். இப்ப இந்த மாசத்துல, இந்த ஜூன் மாசத்திலையும் இந்த கேட்டவரம்பாளையத்துல ஒரு பெரிய ஜெயமும் விடுதலையும் உண்டாவதற்கு, இதை சுற்றி இருக்கிற சில கிராமங்களில பெரிய ஜெயமும் சுதந்திரிப்பும் விடுதலையும் உண்டாவதற்கு, அல்லேலூயா, கர்த்தர் தன் தூதனை முன்பாக அனுப்புகிறார். சரி, இந்த ஜாதிகள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், முதலாவது தெய்வ பயம் என்பது இல்லாதவர்கள். இந்த ஜாதிகள் எப்படிப்பட்டவங்க? தெய்வ பயம் அற்றவர்கள். இரண்டாவது, இந்த ஜாதிகள் யாருன்னா தேவனுக்கு அருவருப்பான பாவிகள்.
இவங்க செயல்பாடுகள் அத்தனையுமே எப்படிப்பட்டதுதான்? தேவனுக்கு அருவருப்பானது. அப்படி அருவருப்பான பாவங்களை செய்து வருகிறவர்கள். எப்படிப்பட்ட அருவருப்பான பாவம்? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அருவருப்பான காரியம் சொல்லும்போது மிக மிக ரொம்ப ஒரு அசிங்கமான அசுத்தமான செயல்கள் எல்லாம் அவங்க கையில இருக்கு. அதுதான் அவங்களுக்கு இன்பம், அதுதான் அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட அருவருப்பான பாவிகள். அல்லேலூயா. மூன்றாவது, அவர்கள் மனசாட்சி கெட்டவர்கள். மனசாட்சி கெட்டவர்கள். மனசாட்சி கெட்டவங்கன்னா தேவன் ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கிறது மனசாட்சி மிக முக்கியமானது. அதாவது எல்லாரும் கண்டிச்சும் எல்லாரும் சொல்லியும் கேட்காதவன் ஒரு நாள் தான் மனசாட்சி சொல்லி கேட்பான். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? பாஸ்டர் சொல்லி கேட்காதவன், அம்மா சொல்லி கேட்காதவன், அப்பா சொல்லி கேட்காதவன், ஊர் சொல்லி கேட்காதவன், நாடு சொல்லி கேட்காதவன், சட்டம் சொல்லி கேட்காதவன் ஒரு நாள் தன் மனசாட்சி சொல்லி கேட்பான். அந்த நிலைமையை ஆண்டவர் உருவாக்குவார். அதனால ஒரு சிம் கார்டு மாதிரி மனசாட்சி உன்னை உள்ள மனசாட்சின்னு ஒண்ணு வச்சுட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருத்தன் ஊருக்கு அடங்காத ஒருத்தன் இருந்தான். அவனை எத்தனையோ முறை சிறையில போட்டு திருந்தல. ஒரு முறை எல்லாரும் அவனை ஊரை விட்டு துரத்திட்டாங்க, ஊர்ல இருந்து அவனை வெறுத்துட்டாங்க, ஊருக்கு அவன் அடங்கல, ஊர்லயும் அவன் வேற ஒண்ணும் செய்ய முடியல. கடைசியா எல்லா இடங்கள்லையும் ஒதுக்கப்பட்டு எல்லா இடங்கள்லையும் தண்டனையெல்லாம் பெற்று ஒண்ணும் பண்ண முடியாம ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்தான், உக்காந்தான். அப்பதான் அவன் மனசாட்சி அவனுக்கு பேசுது, எல்லாமே உன்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, இப்ப நீ என்ன பண்ண போற, உனக்கு என்ன ஆதாரம் இருக்கு, வாழ்வாதாரம் அப்படின்னு இவன் மனசாட்சியே இவனுக்கு பேசுது. பேசணும்னா அப்பதான் யோசிக்கிறான், இவ்வளவு நாள் தப்பு பண்ணிட்டோமே, இவ்வளவு நாள் கெட்டு போயிட்டோம், சீர்கெட்டோமே, இவ்வளவு நாள் நம்ம அடங்காம போயிட்டோமே, இன்னைக்கு நம்ம உடம்புல வேதனை வந்துருச்சு, வியாதிகள் வந்துருச்சு, போராட்டம் வந்துருச்சு, இனி நம்ம தப்பிக்கவே முடியாதுங்கிற நிலைமை வந்துருச்சுன்னு அப்பதான் மனசாட்சி அவன்கிட்ட பேசு. பாருங்க, இதனால இந்த மனசாட்சி கெட்டவர்கள் தான் இந்த ஆறு ஏழு விதமான ஜாதியினர். மனசாட்சி கூட கிடையாது, மனசாட்சி கூட பயப்பட மாட்டான். மனசாட்சி கூட ஒரு நாள் அவன்கிட்ட பேசி இருக்குமான்னு தெரியல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நாள் லோத்து நீதிமானா இருக்கிறாரு, சோதோம்ல குடியிருக்கிறார். இதெல்லாம் சோதோமை சோதோமுக்கு உட்பட்ட இடம், கானானுக்கு உட்பட்ட இடம் இந்த சோதோமெல்லாம். இந்த சோதோம்ல அக்கிரமம் நடக்குது. ரெண்டு தேவ தூதர்கள் அது உண்மைதானான்னு பாக்குறதுக்கு யார் வீட்டுக்கு போயிருக்காங்க? லோத்து வீட்டுக்கு போயிருக்காங்க. லோத்து வீட்டுக்கு போன உடனே லோத்து ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சிருக்கான், மருமகன்மார்களை கல்யாணம் பண்றதுக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கான். கதவு பூட்டி இருக்கு. அந்த தேவ தூதர்கள் உள்ள இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள வந்துட்டாங்க. ஏ ரெண்டு ஆம்பளைங்க வந்தாங்களே, அவங்கள வெளியில அனுப்பு, நாங்க செக்ஸ் பண்ணணும், இந்த ஆம்பளைங்களோட நாங்க சேரணும். சொல்ற புரியுதா? அந்த ஆம்பளைங்க அழகா இருக்கிறான், அந்த ஆம்பளைங்க வெளியே கொண்டான். அப்ப லோத்து சொல்றான், அந்த மனசாட்சியின் காலம். லோத்து சொல்றான், என் ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சிருக்கேன், அவங்கள வெளியில விடுறேன், அவங்களுக்கு என்ன வேணாலும் அவ அநியாயம் பண்ணுங்க, ஆனா என் வீட்டு வாசலுக்குள், எனக்குள், என் வீட்டுக்குள் வந்த, என் நிழல், வீட்டின் நிழலுக்குள் வந்தவர்களை நீங்க இப்படி அக்கிரமம் பண்றது நல்லதில்லைன்னு சொல்றாங்க லோத்து. சொன்ன உடனே அவங்க கேட்கிறானுங்க, டேய் எங்க ஊருக்கு பொழைக்க பரதேசியா வந்த பையன் எங்களுக்கு புத்தி சொல்றியா அப்படின்னு கதவை தள்ளுறானுங்க, நெருக்கிறானுங்க, சவரை இடிக்கிறானுங்க. ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவர்களுக்குள்ளே குருட்டாட்டத்தை உருவாக்கினார். இப்படிப்பட்ட ஜாதி தான் அந்த ஆறு ஏழு ஜாதி. அல்லேலூயா. நான்காவது துணிகரமுடையவர்கள். துணிந்து எதையும் செஞ்சிருவான், துணிஞ்சு கொலை பண்ணுவான், துணிஞ்சு என்ன அக்கிரமம் பண்ணாலும் பண்ணுவான், அதை யாரும் கேட்கவும் முடியாது, அவனுக்கு புத்தி சொல்லவும் முடியாது. இப்படிப்பட்ட துணிகரம் பிடித்தவர்கள். ஐந்தாவது ஓரின சேர்க்கையாளர்கள். ஆம்பளை பார்த்தா விட மாட்டானுங்க, ஆம்பளையும் ஆம்பளையும் ஒன்னா சேர்ற ஏரியா. அங்கிருந்து தான் இப்ப இது என்ன வந்துச்சு, அமெரிக்க தேசத்துல ஓரின சேர்க்கை, ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்தான். இப்ப இந்தியாவிலையும் அப்படி ஒரு சட்டத்தை, அது அவங்கவுங்க விருப்பம், ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னா இப்ப ரெண்டு ஆம்பளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அவங்க பெற்றோர். ரெண்டு ஆம்பளை பசங்க ரெண்டு பேரும் காலேஜில் காதலிச்சானா, ரெண்டு ஆம்பளை பசங்களுடைய பெற்றோரும் வந்து ரெண்டு ஆம்பளை பசங்களுக்கு தாலி கட்டி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போறாங்க.
நாடு உருப்படுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் பைபிள்ல இருந்து தான் வந்துச்சு. அல்லேலூயா. அங்க நடந்ததெல்லாம் தான் உலகத்தினுடைய ஆரம்பத்துல தோற்றத்துல தேவன் அடிச்சு துரத்தின ஜாதிகளை ஏன் துரத்தினாருங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. தெரியணுமா வேணாமா? புரிஞ்சா எல்லாருக்கும்? பிரவீன் அம்மா புரிஞ்சிச்சா? ஏன் இந்த ஏழு ஜாதிகளை துரத்தினார்? ஓரின சேர்க்கையாளர்கள், ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உருண்டுகிட்டு இருக்காங்க, கட்டி உருண்டுகிட்டு இருக்கான். பொண்ணும் பொண்ணும் கல்யாணம் பண்ணி கட்டி உருண்டுகிட்டு இருக்காளுங்க. அங்கதான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அல்லேலூயா. தகப்பனுடைய ஒருத்தி சேர்ந்துட்டான், ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்க. அதுல அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் பிறக்கிறாங்க. இந்த மோவாபியர் தேவனுக்கு விரோதமானவர்கள். ஆனா ஆண்டவருடைய இரக்கத்தினால அந்த மோவாப்பிலிருந்து ரூத்தை கர்த்தர் என்ன செய்யறாரு? வெளியே கொண்டு வர்றாரு. இதெல்லாம் நம்ம இந்த வரலாற்றுல இருக்கு, சரித்திரம். தகப்பனோடையே சேர்ந்த பொண்ணுங்க, நமக்கு கல்யாணம் பண்றதுக்கு புருஷன் இல்லை, அதனால இன்னைக்கு என் தகப்பனோட நீ சேரு, நாளைக்கு நான் இன்னைக்கு நான் சேர்றேன், நாளைக்கு நீ சேரு அப்படின்னு வெறிக்க திராட்சை ரசத்தை கொடுத்து வெறிக்க வச்சு இந்த மாதிரி நடந்திருக்கு. எப்படிப்பட்ட ஜாதி ஆண்டவர் சும்மா விடுவாரா? அல்லேலூயா. இதுவும் அந்த ஜாதி, அந்த தேசத்துக்குள்ள கிடக்கிற ஜாதியை அக்கிரமம் முடிச்சது. அல்லேலூயா. அடுத்தது ஆறாவது, பேய் வழிபாட்டுக்காரர்கள். பேய் வழிபாட்டுக்காரர்கள் சரித்திரத்துல சொல்லுது, ஒரு கழுதை மேல ஒரு பொண்ணை ஏத்தி கொண்டு போய் அக்கிரமம் பண்ணி அதை கொண்டு போய் அவன் தெய்வத்துக்கு பலி செலுத்துவான். அதுக்கு ஒரு ஆட்ட வாட்டம், அதுக்கு ஒரு ரகளை, அதுக்கு ஒரு கூத்து கும்மாளம், இதெல்லாம் நடக்கும். நிர்வாணமா தூ தூக்கி கழுதை மேல வச்சு எல்லாம் பண்ணி இப்படிப்பட்ட ஜாதியை கர்த்தர் படைச்சாரு. கர்த்தர் படைக்கும் போது மனுஷன் எப்படி இருந்தான்? செம்மையானவனா இருந்தான். அநேக உபாய தந்திரங்களை கையாடி இந்த சோதோம் கொமோரா, அதை சுத்தி இருக்கிற தேசங்கள், கானான் தேசம், கானான் தேசம் எல்லாரும் உள்ள பூந்து கானானியர்கள்லாம் அக்கிரமத்தினால அந்த நாட்டை தீட்டுப்படுத்தி வச்சிருக்கான். ஏறக்குறைய நூற்றி ஐம்பது நாடு கொண்டதான் அது. நூற்றி ஐம்பது நாடுகள் சேர்ந்ததுதான் இஸ்ரேல் தேசம். தோத்திரம். இதையெல்லாம் அடிச்சு துரத்தி, இது யாருக்கும் தெரியாது, இஸ்லாமியர்களுக்கு புரியாது. இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இஸ்ரவேல் மக்கள் வந்தாங்க நாடோடிகளா, அவங்களுக்கு இந்த அந்த அரபியர், இந்த கானான் இந்த அது பலஸ்தீன மக்கள் தான் இடம் கொடுத்தாங்க. இடம் கொடுத்தாங்க, இடமா கொடுத்தாங்க. ஆண்டவர் அடிச்சு துரத்தி விட்டு நினைச்சாரு, வாக்குத்தத்த பூமியா கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு எல்லாம் என்ன சொல்றாங்க சகோதரர்கள் எல்லாம்? ஆ, அன்னைக்கு இடம் கொடுத்தாங்க, இன்னைக்கு இடத்த பிடிச்சி மத மடத்தை பிடிச்சி அவங்க மேல அவங்க குண்டு போடுறாங்க, அவங்க மேல இவங்க குண்டு போடுறாங்க. என்ன தெரியுமா பகை பலஸ்தீனாவுக்கும் காசாவுக்கும் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும்? அன்னைக்கு இருந்த அக்கிரமம் இன்னைக்கு அங்க இருக்கு. அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணார், வாக்குத்தத்த பூமியை சுதந்திரிங்கடான்னு ஆண்டவர் இன்னை வரைக்கும் போராடி செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். என்ன இஸ்ரவேல் மக்கள் மத்தியில அடிக்கடி வருகிற துன்மார்க்கத்தினால இஸ்ரவேல் மக்களையும் சிலவளை அடிச்சு நொறுக்கி சரிப்படுத்தி அவங்க கையில ஒப்பு கொடுக்கிற மாதிரி ஒப்பு கொடுத்து மறுபடியும் மீட்டு அப்படி போய்கிட்டு இருக்கு. புரியுதா புரியலையா? அல்லேலூயா. கடைசியா பெருந்தீனிக்காரர்கள், மது பிரியர், எப்போதுமே ஃபுல் போதையில தான் இருப்பான். இந்த ஆறு ஜாதி ஏழு ஜாதியெல்லாம் இந்த பெருந்திண்டி, நல்ல கறி அடிக்கிறது, நல்ல மாம்சம் திங்கிறது, நல்ல வந்து எல்லாத்தையும் சுட்டு திங்கிறது, எல்லாத்தையும் எல்லா விதமான மதுவையும் குடிக்கிறது, குடிச்சு அந்த போதையிலேயே வாழ்றது. இப்படிப்பட்ட ஜாதி என்னைக்காவது படைச்சவரும் ஒருத்தர் இருக்காருன்னு நினைப்பானா? ஆனா அவருடைய ஜனமாகிய இஸ்ரவேல் மக்களோ எப்போதுமே யாரை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? படைத்தவரை நினைக்கிறார்கள். அதனாலதான் இந்த ஜாதிகளை எல்லாம் துரத்தி, இந்த அக்கிரமக்காரர் எல்லாத்தையும் துரத்திட்டு அந்த இடத்தை யாருக்கு சுதந்திரமா கொடுக்கிறாரு? தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிறார். அதே போல இன்னைக்கு வாக்குத்தத்தம் என்ன சொல்லுது? தூதனை அனுப்புறேன், பயப்படாத. கேட்ட உரம்பாளையத்துக்கு நீ போனியா? சுத்திலும் போனியா? பாத்தியா? பேசினியா? சுவிசேஷம் சொன்னியா? ஆத்மாவை ஆதாயப்படுத்தி பாத்தியா? ஒத்தனை கீழ்ப்படிய மாட்டேன்ட்டானா? பயப்படாத. அல்லேலூயா. இனிமே நான் தூதனை அனுப்புறேன். இந்த மாசத்துல தூதனை அனுப்புறேன், இனி அவன் போட்டோம், நீ வந்து அமைதியா இருந்து தோத்திரம் போட்டு ஜெபம் பண்ணு. அல்லேலூயா. அவன் போய் எல்லாத்தையும் அக்கிரமத்தையும் அடிச்சு துரத்தி மொத்த கிளியர் பண்ணி அந்த ஜனங்களை எல்லாம் யாரு கொடுப்பார்? உனக்கு நான் தாரேன், அந்த தேசத்தை எல்லாம் உனக்கு சுதந்திரிக்க தாரேன். இது ஒரு எழுப்புதலின் பூமியா மாறட்டும், இது என்னுடைய சுதந்திர பூமியா மாறட்டும்னு ஆண்டவர் இந்த மாதத்துல வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அல்லேலூயா. இதை இன்னைக்கு இதை கேட்கிற அநேகர் ஊழியம் செய்யறவங்க கிராமம் கிராமமா போய் பட்டணம் பட்டணமா போய் ஒன்னும் நடக்காம எல்லா இடத்துலயும் பாவமும் அக்கிரமமும் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முழு ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலைகளும் எதிர்ப்பும் போராட்டங்களும் இருக்கலாம். ஆண்டவர் இனிமே தூதனை அனுப்ப போறார். அல்லேலூயா. தூதனை அனுப்பி ஆண்டவர் வேலை செய்ய போறார்.
இனிமேதான் நடக்க போகுது. இனிமேதான் ஆட்டம் ஆரம்பிக்க போகுது.
ஹalleluya.
ஜூ- ஜூன் மாசத்துல இருந்தே கர்த்தர் ஆட்டத்தை ஆரம்பிக்க போறார்.
ஹalleluya.
நேற்று ஆண்டவர் இதான் என்னோட பேசினார். அனுப்பி, என்னத்தை அனுப்பி? ஆண்டவரோட வாக்குத்தத்தம் கேட்டப்போ அனுப்பின என்னத்தை அனுப்ப போறாரு? அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அனுப்பி, அப்போ அனுப்பின்னு ஆண்டவர் சொன்னார். என்ன அனுப்ப போறாரு அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டவர் சொன்னார், உனக்கு முன்பாக ஒரு தூதனை அனுப்பி. ஆமென், அல்லேலூயா. இந்த செய்தி தொடரும். இது மட்டும் இல்ல, இன்னும் தூதனை அனுப்பி என்னெல்லாம் பண்ண போறார் அப்படின்னு நான் ஒரு எட்டு காரியம் கூட சொல்ல போகணும், சொல்லணும் உங்களுக்கு. நீங்க ஒண்ணுதான் சொல்லியிருக்கீங்க. ஆமென். தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி புற ஜாதிகளாகிய இந்த தீய ஜாதிகளை கர்த்தர் வாஷ் அவுட் பண்ண போறார். வாஷ் அவுட் பண்ணி அந்த இடங்களை நமக்கு கர்த்தர் சுதந்திரமா கொடுக்க போறார். ஆமென். அது பேயா இருக்கலாம், பிசாசா இருக்கலாம், சத்துருவா இருக்கலாம், சைத்தானா இருக்கலாம், லூசிபரா இருக்கலாம், அவனுடைய கோட்டையா இருக்கலாம், கொத்தளமா இருக்கலாம். எல்லாத்தையும் ஆண்டவர் நொறுக்கி எல்லாத்தையும் நமக்கு ஆண்டவர் தரப்போறார். கர்த்தர் கண்டிப்பா அந்த பகுதியில என்னை கொண்டு வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு, உங்களை கொண்டு வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆமென். எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ண போறோம். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் முழங்கால் படியிடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் உற்சாகமா போராடி ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக நீங்க கடந்து செல்லுங்க, தூதனை அனுப்புங்க. எங்களுக்கு முன்பாக தூதனை அனுப்பி சகல ஜாதிகளையும் அடிச்சு நொறுக்குங்கப்பா, துரத்துங்க. எங்களுக்கு சுதந்திரிக்கும் விடுதலையை தாரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் போராடி ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் போராடி ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா.